ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெண்ணெய் எடுத்துங்க, மிக்சியில் போட்டு அரைச்சேன். பால் வீட்டுக்கே வருதுங்க. வந்து அரை லிட்ரு, ஒரு லிட்ரு ஒரு 10 நாள் வாங்கினேன். அப்புறம் எல்லாமே அரை லிட்ரு வாங்கினேன். எவ்வளோ வெண்ணெய் இருக்குதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்க. இன்னும் ஒரு மாதம் கூட ஆகலைங்க. 10ஆம் தேதியிலிருந்து வாங்கினது. ஒரு நேரம் தான் வாங்கினேன், சாயங்காலம் சாயங்காலம். எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஆடை எடுத்து எடுத்து வச்சுருந்தேங்க. கைக்கே அடங்காமல் இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்குது. இந்த தண்ணியை ஊற்றிடலாம் கீழே. இந்த வெண்ணெய் வந்து நெய் வைக்கலாங்க. எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். நல்லா நெய்யான முன்னாடி உங்களுக்கு காமிக்கிறேங்க. உருகுது பாருங்க, நல்லா உருகுது பாருங்க. தீ விடக்கூடாதுங்க. இப்போ வந்து கொஞ்சம் அடுப்பு வேகமாக வச்சுக்கலாம், அப்புறம் வந்து கம்மி பண்ணிக்கணும். இது சுத்தமான நெய்யுங்க, நம்ம வீட்டிலையே தயாரிக்கிறது. வீட்டில் வாங்கி எவ்வளோ நெய்யாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சிம்மில் வச்சு தான் செய்யணுங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடும், கருப்பு கலரில் ஆயிடும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே சொந்தமாக தயாரிக்கிறது. இதெல்லாம் தைரியமாக குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா வாசமாக இருக்குங்க. இதில் வந்து நம்ம முருங்கைத்தழை போடலாம், கருவேப்பில் போடலாம். நான் வந்து எதுவுமே போடலைங்க. உப்பு போடலாம். நல்லா வாசமாக இருக்கிறதுக்காக அதெல்லாம் போடுறது. தெளியணுங்க. அந்த கஜடெல்லாம் கீழே நின்றுக்கும். அப்புறம் எடுத்து வடிகட்டி ஊற்றிடலாம் ஜாடியில். இந்த பக்குவமாக தாங்க செய்யணும், இல்லைன்னா கெட்டு போயிடும். தண்ணி படக்கூடாது, அரை உரையாக இறக்கி வச்சிருக்கக்கூடாது, இல்லைன்னா பூத்து போயிடும். இது மாத கணக்கானாலும் ஒன்றும் ஆகாது.
நெய் இது பக்குவமாக செய்யணுங்க. நெய் தெளிஞ்ச பின்னாடி காமிக்கிறாங்க. கஜடு இவ்வளோதாங்க. நெய் பாருங்க, நெய் சுத்தமான நெய்ங்க, பசும்பால் நெய். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த நெய் நம்ம வீட்டில் தயாரித்து கொடுக்கலாம். நல்லா தெளிய வச்சுருக்குறேங்க. இந்த கஜடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா தெளிய வச்சு வச்சுருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீர் பூசணிக்காய் வந்து செய்யலான்ட்டுங்க. தயிரில் போட்டு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்லாங்க. நீர் பூசணிக்காய் வந்து நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் ஒரு அளவுக்கு. வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, எண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. கடுகு போட்டுக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வணங்கணும். இது வந்து சுகர்காரங்க சாப்பிட்லாங்க. உடம்பு இருக்கிறவங்க வந்து இது சாப்பிட்லாம். நல்லா உடம்பு குறையும். நீர் சத்துள்ள காய். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. தயிரில் போட்டு செய்யலாம், தயிர்லையும் போடலாம். வணக்கி விட்டு அப்புறம் நல்லா ஆறுன பிறகு தயிரில் போடணும். அப்பதான் நல்லாயிருக்கும், திருட்டு போகாமல் இருக்கும். அதே மாதிரி குருமா குழம்பு வைக்கலாம். தேங்காய் ஆட்டி தக்காளி போட்டு புளி போடாமல் வைக்கலாம். குழம்பு நல்லாயிருக்கும். காய் நல்லா வணக்கணுங்க. பூசணிக்காயை, நீர் பூசணிக்காய். இதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணங்கணுங்க எண்ணெயில். இப்போதான் நறுக்கு நறுக்குன்னு இல்லாமல் நல்லாயிருக்கும். லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாங்க.
சும்மா கொஞ்சமாக கால் டம்ளர் ஊற்றினா போதும், அது வேகிறதுக்கு. இல்லை நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். நல்லா வேகட்டும் காய். அப்புறம் நல்லா ஆறுன பிறகு தயிரில் எடுத்து ஊற்றணும். நல்லா வணங்கிடுச்சுங்க. இனி இதை ஆற விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற விட்டு தயிரில் போடணும். நீர் பூசணிக்காய் தயிரில் போட்டது கிச்சடி மாதிரி. இது நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லா பத்தியம் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம். நீர் சத்து உள்ளது, உடம்பு நல்லா குறையும் இது சாப்பிட்டா. தயிரில் எடுத்து ஊற்றிட்டேங்க. துவஞ்சா கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா துவையும் நல்லா இருக்கு பாருங்க. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி.